ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு வைஷ்ணவர் வந்திருந்தார். அவர் ஒரு கோரிக்கையை பெரியவா முன்னாடி வச்சார். சுவாமி, தினம் ஆழ்வார்களோட திவ்ய பிரபந்த பாடல்களை பாராயணம் பண்ண ஆசைப்படுறேன். ஆனால் எனக்கு நேரமே கிடைக்கவில்லை. அதனால் எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி. நாலாயிரம் பாசுரங்களையும் பிழிந்து எடுத்த மாதிரி ஏதாவது பாசுரம் இருக்கா? அதை சொன்னா நன்னா இருக்குமேன்னார். கலகலன்னு சிரிச்ச மகா பெரியவா சுவாமிகள், பார்வதி தேவி ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா. எந்த நாமத்தை சொன்னா விஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களை சொன்ன பலன் கிடைக்கும்னு கேட்டா. ராம நாமத்தை சொன்னாலே போதும், அது ஒண்ணுதான் மகாவிஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களை சொன்னதுக்கு சமம்னு சொன்னார்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.
அப்படிங்கிற சமஸ்கர நாம ஸ்தோத்திரம் தான் சிவன் சொன்ன பதில். நீ கேட்கிற கேள்வியும் அப்படித்தான் இருக்கு. எந்த பாசுரத்தை சொன்னா நாலாயிரம் பாசுரத்தையும் சொல்றதுக்கு சமம்னு கேட்கிற. இது பார்வதி சிவபெருமான் கிட்ட கேட்ட மாதிரியே தான் இருக்குன்னார் சுவாமிகள். அடுத்தது என்ன சொல்ல போறார்னு எல்லோரும் ஆவலோட காத்து கொண்டிருந்தா. ஆழ்வார்களிடையே நிறைய பாடல்கள் பாடியவர் திருமங்கை ஆழ்வார். அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் பாடாத விஷ்ணு கோவிலே இருக்காது. அவரோட ஒரு பாசுரம் நாராயணாங்கிற திருநாமத்தை பெருமையை சொல்றது.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரன் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன், அது நாராயணா என்னும் நாமம்.
நாராயணா என்கிற நாமத்தை உச்சரித்தாலே போதும், வாழ்க்கையில் நாம் பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்களெல்லாம் போய்விடும், நல்லதெல்லாம் நடக்கும். நாராயணாங்கிற நாமத்தை உச்சரித்தால் இறப்பின் பெரும் துயர் நீங்கும், தீவினைகளுக்கெல்லாம் போன இடம் தெரியாமல் போய்விடும். சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு தாய் தன் குழந்தைக்கு செய்யறதை விட கோடான கோடி மடங்கு நல்லது செய்யணும்னு ஆழ்வார் சொல்றார். நேரம் இல்லாதப்போ அந்த ஒரு பாசுரம் போதும். ஆனால் ஒருபோதும் நாராயணா மந்திரத்தை மறக்காதே என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். நாமும் நாராயண நாமத்தை தொடர்ந்து சொல்வோம். எல்லா வளமும் எல்லா நலனும் பெற்று வாழ்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.